வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தில் எல்லா பகுதிகளுமே இப்போது மின்மயமாக்கப்பட்ட பகுதிகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். சோதனை ஓட்டம் அப்படிங்கிறது மதுரையில் இருந்து போடிநாயக்கனூர் வரை இயங்கக்கூடிய ரயில்களில் நடத்தப்பட்டது அப்படின்ட்டு. அதுக்கு நிறைய கமாண்டுகள் வந்தது. ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார், அரைச்ச மாவையே திரும்ப அரைக்கிற அப்படின்ட்டு. ஆனால் அதற்கான ரிசல்ட் வந்துருச்சு அப்படிங்கிறது தான். எல்லா சோதனை ஓட்டத்துக்கு பிறகும் ஏதாவது ஒரு தேதியை அறிவித்து அதுக்கப்புறம் மின்மயமாக்கப்பட்ட பாதைகளில் ரயில்கள் இயக்கப்படும். ஆனால் நேற்று முதலே போடிநாயக்கனூருக்கு மின்சார இன்ஜின்கள் கொண்டு ரயில்கள் இயக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு செய்தியாக இன்று பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. போடிநாயக்கனூருக்கு அதிகப்படியான ரயில்கள்லாம் இயக்கப்படலை, ரெண்டே ரெண்டு ரயில் மட்டும்தான். காலையில் கிளம்பி அங்கேருந்து போடி போயிட்டு போடியிலேருந்து ரிட்டர்ன் வரக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின், அதே மாதிரி வாரம் 3 முறை இயங்கக்கூடிய போடிநாயக்கனூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த 2 ரயில்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நான் போன வீடியோவிலேயே சொல்லியிருப்பேன், நார்மலாக டீசல் இன்ஜின் கொண்டு இயக்கப்படக்கூடிய ரயில்களுக்கும் மின்சார இன்ஜின் கொண்டு இயக்கப்படக்கூடிய ரயில்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னா, போடிநாயக்கனூர்லேருந்து ஒரு மின்சார இன்ஜின் கொண்டு இயக்கப்படக்கூடிய ரயில் இருக்கிறது அப்படின்னா அந்த ரயில் சென்னை வரைக்குமே போயிடும். ஆனால் டீசல் இன்ஜினாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது மதுரை வரைக்குமே டீசல் இன்ஜினில் போயிட்டு அங்கிருந்து மின்சார இன்ஜின் கொண்டு இயக்கப்படும். அதனால் லோகோவை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் வரும்போதும் அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்தது. இப்போ அந்த சூழ்நிலை இல்லாததுனால ரயில்கள் நேரம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அறிவிப்பு வரும்னு சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி அறிவிப்பும் வந்துருச்சுங்க. இப்போது வழக்கமாக போடிநாயக்கனூர்லேருந்து ஈவினிங் 5:50 மணிக்கு கிளம்பக்கூடிய ரயில்கள் நேற்றுலேருந்தே நேரத்தை மாற்றிட்டாங்க. இனிமேல் ஒரு 10 நிமிஷம் தாமதமாக தான் கிளம்பும். 6 மணிக்கு தான் கிளம்பும். 6 மணி வரைக்கும் அவசியமா அப்படின்னு ஒரு கேள்வி, அது நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் 10 நிமிஷம் தாமதமாக தான் கிளம்பும். 6 மணிக்கு கிளம்பும் போடிநாயக்கனூர்லேருந்து மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயின். ஆனால் போய் சேரக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி போடிநாயக்கனூர்லேருந்து சென்னை செல்லக்கூடிய ரயிலுக்கும் எந்த ஒரு நேர மாற்றமும் மதுரை வரைக்கும் கிடையாது. ஆனால் மதுரையிலிருந்து லோகோவை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அதனால 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே கிளம்பிடும். மதுரையில் 10:55க்கு கிளம்ப வேண்டிய ரயில் ஒரு 10:45க்கெல்லாம் கிளம்பிடும்னு வைங்களேன். அதனால் மதுரையில் இந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னு மதுரை சுற்று வட்டார பகுதி மக்கள் நினச்சா ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இனிமேல் போடிநாயக்கனூர் பகுதியும் மின்சார இன்ஜின்கள் கொண்டு தான் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வந்துருச்சு. என்ன ஒரு வருத்தம், பழமையை ஒன்றும் பண்ண முடியாது. அது இனிமேல் வேறு ஏதாவது ரூட்டில் ஓடினா அதை போய் பிளாக் எடுத்து தான் கவர் பண்ணணும், அந்தளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் போடிநாயக்கனூர் மதுரை வரை இயங்கக்கூடிய மக்களுக்கு இது பயனுள்ள தகவலாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.